இந்த மிதுன ராசி அன்பர்கள் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே புதன் ஆதிக்கம் பெற்ற ராசி. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுப்பாங்க, நிறைய பேர் கூட பழகுவாங்க. பெருசா வந்து வாயளவுல மட்டும் மனதளவுல பழக மாட்டாங்க. ஓகேங்களா? இயற்கையாவே நிறைய அறிவு சார்ந்த விஷயம், அறிவு சார்ந்த விஷயம் மேலோங்குது எதுல அப்படின்னா மிதுனத்துல. நீங்க பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஓகேங்களா? அந்த இனம் புரியாத பயம் அப்படின்றது மாறக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். ஃபேமிலி மேல பாசம் பொங்கி வழியும் அப்படின்னு சொல்லலாம். Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதத்தினோட கிரக பெயர்ச்சி பார்த்துக்கலாங்க. ஜென்ரலா வந்து பாருங்க, ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது உண்மைதான். அந்த கிரகங்களோட பெயர்ச்சியை பொறுத்து அதே மாதிரி நம்ம இண்டிவிஜுவலா ஜாதகம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த ஜாதகத்திலோட கிரகங்களோட நிலைமையும் தசா புத்தியும் பொறுத்து தான் நம்ம வந்து முழுசும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹாரோஸ்கோப்ல ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அந்த விதத்துல இந்த ஆவணி மாதம் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாம். இந்த ஆவணி மாதம் ஒன்னாம் தேதியே வந்து பாருங்க, சூரிய பகவான் வந்து பெயர்ச்சி ஆகுறாரு. சூரிய பகவான் பெயர்ச்சியாகி ஆவணி மாதம் முழுசும் அதே இடத்துல இருக்காரு. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் பயிற்சி. ரெண்டாவது வந்து பாருங்க, ஆவணி மாதம் ஆறாம் தேதி புதன் பகவான் என்ன பண்றாரு, சிம்மத்துல இருந்து கடகத்துக்கு வக்ர பயிற்சி ஆகுறாரு. கடகத்திலேயே வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. அதுக்கப்புறம் அகைன் பத்தொன்பதாம் தேதி சிம்மத்துல வந்து உட்கார்றாரு. ஓகேங்களா? இது ரெண்டும், இது வந்து ரெண்டாவது பயிற்சி. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி இருக்கு. அந்த செவ்வாய் பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் ஒவ்வொரு ராசியை பத்தி பேசும்போதும் எந்த இடத்துல இருந்து எந்த வீட்டுக்கு போறாங்க அப்படின்றத நான் சொல்றேன். Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரிசையா வந்து பாருங்க, நம்ம இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஆவணி மாத ராசி பலன்கள்ல இப்ப என்ன ராசியை பத்தி பா பார்க்க போறோம், பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்கள் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே, இந்த மிதுன ராசி அப்படின்னாலே பாருங்க, திருவாதிரை நட்சத்திரம், மிருகசீரிடம் மூணாம் நாலாம் பாதம், அதுக்கப்புறம் புனர்பூசம் ஒன்னாம் பாதம், இதெல்லாமே கவர் ஆயிடும். சரி, ஓகே. இந்த மிதுன ராசி அன்பர்கள் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே புதன் ஆதிக்கம் பெற்ற ராசி. ஜென்ரலா வந்து பாருங்க, நல்லா பேசுவீங்க. பேசி அவங்ககிட்ட யாராவது சமாளிக்க முடியுமாப்பா? ஏன்னா பேச்சு தெரியுமா, சின்ன குழந்தை கூட ஜம்முன்னு பேசும், அருமையா பேசும், வாய் கொடுத்து மீள முடியாது. அதே மாதிரி மிதுனத்துக்குன்னு ஒரு கேரக்டர் இருக்குங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுப்பாங்க, நிறைய பேர் கூட பழகுவாங்க. பெருசா வந்து வாயளவுல மட்டும், மனதளவுல பழக மாட்டாங்க. ஓகேங்களா? வாயளவுல பழகுவாங்க, எல்லாரு கூடயும் பேசுவாங்க. ஒரு விஷயம் அப்படின்னா எல்லார்கிட்டயும் ஐடியா கேட்பாங்க, ஒப்பீனியன் கேட்பாங்க. எல்லா சொல்றதையும் எடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து பேர் ஒரு விஷயம் சொல்றாங்க, அவங்கவுங்கல இருந்து ரெண்டு ஒரு ஒரு வார்த்தை ரெண்டு ரெண்டு வார்த்தை எடுத்து ஒரு சென்டென்ஸ் ஆக்கிட்டு அதை இவங்க அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணிட்டு இல்லை அதை இவங்க பேசி அடடா எவ்வளோ புத்திசாலி பையன் அப்படின்னு மற்றவங்களோட பாராட்டை பெற்றுக்கொள்ளக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. இயற்கையாவே நிறைய அறிவு சார்ந்த விஷயம், அறிவு சார்ந்த விஷயம் மேலோங்குது எதுல அப்படின்னா மிதுனத்துல. அன்பு சார்ந்த விஷயம் மேலோங்குது எதுலன்னா ரிஷபத்திலையும் கடகத்திலையும். ஸோ அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு அப்படின்றத பாக்குறதுக்கு முன்னாடி உங்களோட பிளானட்டரி பொசிஷன் பாத்துக்கலாங்க. அப்பதான் நாங்க சொல்றதெல்லாம் உண்மை அப்படின்றது தெரியும். இல்லைன்னா எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றீங்க, பெருசா நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கதை கண்டிப்பா ஒருத்தவங்களாவது கமெண்ட் கொடுப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னாங்க உங்களோட தனிப்பட்ட ஜாதகம் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. அதுல கிரகநிலை சரியில்லையா இல்ல தசா புத்தி சரியில்லையா அதையும் பார்த்துக்கணுங்க. சரிங்களா? ஓகே, இப்ப டைரக்டா நம்ம போயிடலாம். அதாவது பாருங்க, மிதுனம் மிதுனம் வந்து பாருங்க, லக்னத்திலேயே செவ்வாய் பகவான் இருக்காரு. மூணாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, புதன் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. மூணாம் பாவத்துல இருக்க சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா நாலாம் பாவத்துக்கு வராரு, வந்து கேதுவோட இணைகிறாரு. அது என்னைக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆவணி மாதம் எட்டாம் தேதி சுக்கிரன் நீச்சமாயி கேது பாபரோட இணைகிறாரு. இதனால ஒரு சின்ன டிராபேக் இருக்குங்க, பெருசா இல்லை, கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. பத்தாம் பாவம் ராகு பகவான் இருக்காரு. பதினோராம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கிரகம் இல்லை. பன்னெண்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவம் வந்து பாத்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்காங்க. அந்த குருவும் செவ்வாயும் இணைஞ்சிருக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா ஆவணி மாதம் பத்தாம் தேதி லக்னத்துக்கு இந்த செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறார். அதை நான் உங்களுக்கு ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். அந்த செவ்வாய் பயிற்சி ஆவணி பத்து போது பயிற்சி ஆவார். இதுதான் உங்களோட பிளானட்டரி பொசிஷன். சரி, இப்ப மிதுனத்துக்கு வந்து புதன் வந்து ராசியாதிபதி ஆச்சுங்க. ராசியாதிபதி வக்ரம் ஆறாரு. அவர் என்ன ரொம்ப நாளா வக்ரம் இருக்காரு. வக்ரம் ஆகி பத்தொன்பதாம் தேதி ஆகி நிவர்த்தி ஆயிடுறாருல. அது வக்ரமா இருக்கும்போது கூட வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கு ராசியாதிபதி என் வீட்டையே நானே எப்படி கெடுப்பேன், அந்த மாதிரி உங்களுக்கு ராசியாதிபதி பொதுவாவே புதன் வந்து பெருசா கெடுக்க மாட்டாரு. சுபர் அதுக்கும் மேல அவரோட வீடே அவரோட ஆதிக்கம் இருக்க பர்சனாலிட்டிஸே நீங்க உங்களை பெருசா கெடுக்கவே மாட்டார். ஸோ அந்த புதன் வக்ரத்தை பத்தி நீங்க பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஓகேங்களா? ரெண்டாவது வந்து பாருங்க, மூணாம் பாவம். மூணாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன். சூரியன் இருக்கனால நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப நாளா ஒரு பயம், ஏதோ ஒரு இனம் புரியாத பயம் இருந்துச்சு. அந்த இனம் புரியாத பயம் அப்படின்றது மாறக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். ஆனா என்னோட அட்வைஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க மிதுன ராசி அன்பர்களா இருந்தீங்க அப்படின்னா உங்க ஃபேமிலியில பெரியவங்க அப்படின்னு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களோட அட்வைஸ் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. அந்த அட்வைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மள நல்வழிப்படுத்தும். இப்ப படிக்கிற பிள்ளைங்க அப்படின்னா கொஞ்சம் உங்க ஸ்கூல் டீச்சர்ஸ், காலேஜ் ப்ரொஃபசர்ஸ் அந்த மாதிரி ஆன்றோர்களோட சான்றோர்களுடைய ஒரு ஒரு அட்வைஸ் அப்படிங்கிறது வாங்கிக்கிறது ரொம்ப புத்திசாலித்தனம். எனக்கு இங்கிலீஷ்ல பிடிக்கவே பிடிக்காத வார்த்தை அட்வைஸுங்க அப்படின்லாம் ரொம்ப பஞ்ச் டைலாக்லாம் பேசினா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய டிராபேக்ஸ் வரும். ஸோ பெரியவர்களுடைய ஒரு பொதுவாக வந்து பாருங்க, வேகம் விவேகம் ரெண்டு இருக்கு. ஜென்ரலா வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ்க்குலாம் வந்து பாத்தீங்கன்னா வேகம் இருக்கும், விவேகம் இருக்காது. ஆனா பெரியவங்களுக்கு விவேகம் அப்படின்றது ஒண்ணு இருக்கும். அந்த அனுபவ பாடம், அனுபவ அறிவு அப்படின்றது இருக்கும். அதனால பெரியவங்க கிட்ட அட்வைஸ் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த மாசம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு அதிசயமா ஐயோ எங்கப்பா, எங்க அம்மா, என் தங்கச்சி, என் தம்பி, அந்த மாதிரி ரொம்ப ஃபேமிலி ஓரியன்டா ஆவீங்க. ஃபேமிலி மேல பாசம் பொங்கி வழியும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு தொழில்ல நிறைய நாட்டம் வரும், தொழில்ல கவனம் வந்து ஈர்க்கப்படும். நான் வந்து பிறந்தது சம்பாதிக்கிறதுக்கு, இவ்வளவு நாள் எங்க அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், கஷ்டப்படுத்திட்டேன், இவ்வளவு நாள் என் ஒய்ஃபை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், எங்க ஃபேமிலியில வந்து பெருசா நான் வந்து ஆஹ் யாரையும் வந்து சந்தோஷமா வச்சுக்கல, ஆனா நான் சந்தோஷமா எல்லாரையும் வைக்கணும், நான் மாறணும், நான் திருந்தணும், இப்படின்னு கொஞ்சம் பிளான் பண்ணக்கூடிய மிதுன ராசி அன்பர்களையும் இந்த மாசத்துல நம்ம பார்க்கலாம். ஆக மொத்தம் அது நல்ல விஷயம் தானே. ஃபேமிலி ஓரியன்டா இருக்கிறது, சம்பாதிக்கணுன்ற எண்ணம் இருக்கிறது, தொழில முன்னேறணும்னு நினைக்கிறது, நல்ல நாலு பேருக்கு முன்னாடி மதிப்போடோ மரியாதையோடோ அந்தஸ்தோடோ கௌரவத்தோடோ இருக்கணும்னு ஆசைப்படுறது, everything is fine. So நல்ல விஷயம் தான், கவலைப்படாதீங்க. அதே மாதிரி பாருங்க, இப்போ ஒரே ஒரு டிராபேக் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம பழசு நிறைய செஞ்சிருப்போம் பார்த்தீங்களா, நிறைய தப்பா செஞ்சிருப்போம், நம்ம அம்மாவை நிறைய கஷ்டப்பட்டிருப்போம். அதனால இப்போ வந்து பாருங்க, இந்த மாத காலகட்டம் நம்ம அம்மாக்கு நம்ம நிறைய செய்வோம். ஏன்னா நம்ம தான் இப்போ ரொம்ப ஃபேமிலி ஓரியன்டா மாறிட்டோம்ல. மாறிட்டு நம்ம நிறைய செஞ்சாலும் அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, என்னத்தை நீ செஞ்சுட்டு போப்பா அப்படிம்பாங்க. அதாவது உங்க மேல நம்பிக்கை அப்படின்றது வராது. ஆனா என்னன்னா அது இந்த மாசம் தான், அடுத்த மாசம்லாம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னதான் இருந்தாலும் நம்ம புள்ள அவன் இப்ப மாறின்னு வரான், நம்ம வந்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும், நம்ம நம்பணும், அவனை நம்பாம நம்ம இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்க்கு உங்க அம்மாவே வந்துருவாங்க, கவலைப்படாதீங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, செவ்வாய். செவ்வாய் வந்து செவ்வாயினோட இருக்க பொசிஷன் உங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்துலயும் அவசரம், எல்லாத்துக்கும் கோபம், சின்ன விஷயம் சொன்னா அப்படியே என்ன நான் யாரு, நீ என்னை இப்படி பேசலாமா, நான் யாரு, என்னோட ஸ்டேட்டஸ் என்ன, என்னோட கேலிபர் என்ன, என்னோட டிக்னிட்டி என்ன அப்படின்னு பக்கம் பக்கமா டைலாக் பேச தோணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஃபைன் அப்படின்றது கட்டுற மாதிரி இருக்கும். ஐயோ கவர்மெண்ட் ஃபைன் அப்படிலாம் இல்லை, சும்மா ஹெல்மெட் போடாம போவீங்க. இப்பெல்லாம் ஃபர்ஸ்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹெல்மெட் போடாம போனா போலீஸ் வந்து கேட்கணும், டிராஃபிக் இன்ஸ்பெக்டர்ஸ் கேட்கணும். இப்பெல்லாம் அப்படி இல்லை, டிராஃபிக் போலீஸ்லாம் கேட்கணும்னு இல்லை, அங்கங்க கேமரா வச்சுட்டு இருக்கா, அதுல போட்டு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து மெயில்ல வந்துரும். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன ஃபைன் அப்படின்னு கட்டக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். அதனால ஹெல்மெட் எடுத்துக்கோங்க, டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க, இது என்னோட அட்வைஸ். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, சுக்ரன். சுக்ரன் நீச்சமா இருக்காரு, அதனால பெருசா பாதிப்பு வருமா? இல்லைங்க. உடல் நலத்துல கவனம் அப்படின்றது தேவை. உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் கவனத்தை வந்து செலுத்துங்க. பொதுவா வெளியே சாப்பாடு எல்லாம் சாப்பிடுனா ரொம்ப டிஃபிகல்ட் டு டைஜஸ்ட் ஃபுட் எடுக்காதீங்க. அதே மாதிரி குழந்தைகளோட உடல் சார்ந்த ஒரு நலத்துல அக்கறை காட்டுங்க. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா புதுசா வந்து நம்ம லைஃப்ல நம்மளுக்கு நிறைய லேடிஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. ஏன்னா சுக்ரன் அப்படின்னாலே பெண், சுக்ரன் நீச்சம் அப்படின்னா பெண் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது ஒரு. அந்த பிள்ளை அஞ்சு வருஷமா எனக்கு ஃப்ரெண்டுங்க, அந்த பிள்ளை அஞ்சு வருஷமா ஃப்ரெண்டு, இப்ப அந்த பிள்ளைக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிட்டு இருக்கும். அந்த பிள்ளை வந்து என்ன பண்ணும், என்ன நீ என்னை இப்படி பேசுகிற அப்படி பேசுகிற அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு வீண் பழி அப்படின்றதுக்கு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒன்று வீண் பழி வரலாம், இல்லைன்னா அந்த பிள்ளை சார்ந்து ஏதாவது விரயம் வரலாம், செலவு வரலாம், ஒரு லாஸ் வரலாம். ஸோ அந்த மாதிரி சின்ன லெவலில், பெரிய லெவலில் இல்லை. ஸோ அது வந்து லேடிஸ் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. மற்றபடி நான் சொன்ன சொன்ன சின்ன சின்ன அட்வைஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னாலே மிதுனம் அமோகமாக இருக்குது, கவலைப்படாதீங்க. வாழ்த்து. இப்போ நான் சொன்ன பலன்கள் அத்துணையும் வந்து பாருங்க, பொதுவான பலன்கள் தான். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த பொதுவான பலன்கள் அத்துணையும் எங்களுக்கு நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட கிரகங்களோட பொசிஷன் பொறுத்து தாங்க. கிரகங்கள் எல்லாம் பெருசா வந்து பாபரோட கன்ஜங்ஷன் ஆயில்ல, பெருசா வந்து வக்ரகதி இல்லை, எல்லாருமே சாதகமா இருக்காங்க, ஓரளவுக்கு சாதகமா இருக்காங்க அப்படின்னா கூட நாங்க பத்து விஷயம் சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுல எட்டு நடந்துரும். ஒரு சிலருக்கு ஒண்ணுமே நடக்கலீங்க, என்னங்க ஓட அழற பொம்மையெல்லாம் போடுறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இண்டிவிஜுவலா உங்களோட ஹாரோஸ்கோப்ல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்களோட நிலைமை சாதகமா இல்லாம இருக்கலாம், இல்லைன்னா பாபரோட கன்ஜங்ஷன் ஆயிருக்கலாம், இல்லைன்னா தசா புத்தி சரியில்லாம இருக்கலாம். அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பரிகாரம் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. ஆனா அந்த அந்த வழிபாடு பரிகாரங்களை வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம சொல்ல முடியாது, ஒன் டு ஒன் தான் சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி இதை பார்த்துட்டு இருக்கவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கவங்க ஏதாவது பண்ணணும்னு விருப்பப்படுறோம், நாங்க எங்களோட ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களான்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு வந்து தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, ஸ்டாஃப்ஸ் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ரெஸ்பாண்ட் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. டீட்டெயில்டாக நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். Thank you.